ஆலயம் செல்வீர் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க, இப்போ தான் குரு பயிற்சியே ஆனார், அதுக்குள்ளே குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய பதிவுகள் அப்படின்றது வந்துச்சு. இப்போ அதுக்குள்ளே குரு வக்ர பயிற்சியா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? குரு பகவான் என்ன பொசிஷனில் இருக்காரு கோச்சார பிரகாரம், அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலன்களை துல்லியமாக கொடுக்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த பலன்கள்லாம் எதுக்கு நாங்கள் சொல்கிறோம்? நாங்கள் வந்து பாருங்கள், முன்கூட்டி இந்தந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு உங்களுக்கு நாங்கள் சொல்லும்போது ப்ராப்ளம் வரும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருப்பீங்க. நல்லா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பேக்கப் பண்ணி வச்சுப்பீங்க. அந்த ஒரு நல்ல இன்டென்ஷனில் தான் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலும் இதை பற்றி விமர்சிக்காமல் டைரெக்டாக வந்து பதிவுக்குள்ளே போயிடலாம். பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் அப்படின்றத வந்து பாருங்கள் ரெண்டு பகுதியாக நாங்கள் சொல்லுவோம். காரணம் என்ன அப்படின்னா, குரு வந்து அக்டோபர் 18 டு டிசம்பர் 5 அதிசாரமாக பயிற்சியாகியிருக்கார். அதாவது மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு பயிற்சியாகி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார் இல்லைங்களா? அந்த உச்சம் பெற்று அமர்ந்திருக்க ஸ்தானத்திலே வக்ரகதி அடைவார். அந்த காலகட்டம் நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அங்கே வக்ரகதி அடைகிறார். அதுக்கப்புறம் திருப்பி அவர் மிதுனத்துக்கே டிராவல் பண்ணி போவார். டிராவல் பண்ணி போயிட்டு டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 2026 வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். அப்போ பாவம் மாறுது இல்லைங்களா? பாவம் மாறுது. மொதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி மேலே 9ஆம் பார்வை இருக்கும். ரெண்டாவது பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு மேலே அவரோட பார்வை அப்படின்ட்டு இருக்கும். ஆக பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறும். ஆக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பலன்கள் தெளிவாக புரியும். மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, முற்பகுதி அதாவது நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு குரு பகவான் 4ஆம் பாவத்தில் இருக்கார். கடகம் உங்களுக்கு 4ஆம் பாவம். 4ஆம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னாலே நம்ம 4 விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட்டு மேஷராசி அன்பர்கள் கண்டிப்பாக நிறைய பேர் வீடு அப்படின்றது ஒன்று வாங்குவீங்க. நிறைய பேருக்கு வீடு வாங்குற பிராப்தம் அப்படின்றது உண்டு. அதே மாதிரி பாருங்க, வாகனம் அப்படின்றது வாங்குவீங்க. அந்த வாகனம் அப்படின்றது 2 வீலராகவும் இருக்கலாம், 4 வீலராகவும் இருக்கலாம். இது வாங்கக்கூடிய பிராப்தம் அப்படின்றது உண்டு. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடம் மாற்றம், தொழில் மாற்றம் அப்படின்னு ஏற்படும். ஒரு இடத்துல நான் ஒரு நல்ல கன்சர்னில் வேலை செஞ்சுட்டு இருக்கேங்க, 15 வருஷமாக வேலை செய்கிறேன். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்சர்னில் நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்குது. ஸோ நான் வேறு இடம் போகிறேன், வேறு கன்சர்னில் வேலை செய்யறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இது நிறைய பேருக்கு வரும். அதே மாதிரி பாருங்கள், அது தாயார் ஸ்தானமும் அது அப்படின்றதுனால அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகளில் ஒரு முன்னேற்றம்னு இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யார் கொடுக்க போகிறார்? குரு பகவான் கொடுக்க போகிறார். ஆனால் குரு இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. வக்ரகதி அடையும் போது இது எதையுமே கொடுக்காம போயிடுவாரா இல்லை மாற்றி ஆப்போசிட்டாக வேற மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது கொடுப்பாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது இதெல்லாமே வரும். இதில் நம்ம கொஞ்சம் காஷியஸாக வந்து மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நிறைய மேஷராசி அன்பர்கள் வீடு அப்படின்றது வாங்குவீங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை நீங்கள் உங்களோட என்னென்ன ஆக்டிவிட்டீஸோ அதில் நீங்கள் இம்ப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ வீடு அப்படின்றது வாங்குவீங்க. உங்களோட பட்ஜெட் வந்து பாருங்கள், ஏறக்குறைய நான் வந்து வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஆல்ரெடி சொந்த வீட்டில் இருக்க இன்னொரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஆல்ரெடி எனக்கு வீடே இல்லை, இப்போ தான் வந்து வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன். சரி, எப்படியா இருந்தாலும் ஒரு தோராயமாக ஒரு 50 லட்சம் ரூபாய் உங்களோட பட்ஜெட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பில்டர் போய் பார்ப்பீங்க, ஃப்ளாட்ஸ் போய் பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அங்கே உங்களுக்கு 1 கோடி ரூபாய் ஃப்ளாட்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக பிடிச்சிருக்கும். இதுவும் ட்ரிபிள் பெட்ரூம் பிளான் பண்ணி போகிறீங்க, இதெல்லாம் குருவி கூடு மாதிரி இருக்குது, அது நல்லா வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது, 1 கோடி ரூபாய் ஃப்ளாட் தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிக் ஆன் பண்ணிப்பீங்க மைண்டை. இப்போ நம்மளுக்கு அந்த 1 கோடி ரூபாய் ஃப்ளாட் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது பில்டரே சொல்லுவான், 95% லோன் மேடம். இப்போ எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, வெஹிக்கிள்னா 100% லோனு, பில்டிங்னா 85%, ப்ரைவேட் பேங்க்ஸ்லாம் அப்படின்னா அதில் வந்து 95% லோனே கொடுக்குறாங்க. It's salary இதை கொடுங்க, நாங்கள் வந்து பாருங்கள் முழுசுமே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இருக்காங்க இல்லையா? அப்போ நமக்கு என்ன தோணும், நம்ம மனசில் ஆசை அப்படின்றது பெருக்கெடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், டேரெக்டாக வந்து 1 கோடி ரூபாய் ஃப்ளாட்டை புக் பண்ணிவிடுவோம். அதை வாங்குறதுக்கான எல்லா முயற்சியும் செய்வோம், வாங்கிடுவோம், செஞ்சிடுவோம். வாங்கிட்டா ஒரு ஆஸ்பெக்டில் உங்களுக்கு சந்தோஷம்தான். சுகஸ்தான குரு உங்களுக்கு சுகத்தை கம்ஃபர்ட்டை கண்டிப்பாக கொடுக்குறாரு. ஆனால் இதில் கொஞ்சம் அகலக்கால் வச்சுக்கினீங்க அப்படின்னா ட்ராப் ஆகிடுவீங்க. உங்களுக்கு வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, அந்தஸ்து இருக்குது, ஸோ பெருசாக அதை பற்றி நம்ம கவலை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இல்லைங்க எங்களுக்கு வசதி கொஞ்சம் கம்மி அப்படின்ற பட்சத்தில் நம்ம பெரிய செலவு வச்சுட்டோம் அப்படின்னா மாசானா இஎம்ஐ கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மன ரீதியான குழப்பங்கள் இருக்கும். ஏன்னா ஏழரை நாட்டு சனியில் இருக்கீங்க, சரிங்களா? இது ஒரு விஷயத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எல்லாமே நடக்குது, ஆனால் அதில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன சிம்பிள், எனக்கு எவ்வளோ முடியுமோ, விரலுக்கேற்ற வீங்கும் அப்படி வீக்கம் அப்படிம்பாங்க, எனக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் நான் எக்ஸ்பென்சஸ் பண்ணணும் அப்படின்றத ஸ்டபர்னாக இருக்கீங்க அப்படின்னா குரு வக்ரகதி அடைஞ்சாலும் என்ன இருக்குது, குரு உச்சமாக இருந்தாலும் ஒன்று இருக்குது, ஒன்றுமே இல்லை, எல்லாமே நல்ல பலன்கள் தான் இல்லைங்களா? சரி, ஓகே. அதுக்கும் மேலே அம்மானோட ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அம்மானோட ஹெல்த் வந்து பெட்டர்மெண்ட் அப்படின்றது குரு பகவான் வந்து 4ஆம் பாவத்தில் வந்த உடனே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. பட் பியாண்ட் that அம்மா வந்து பாருங்க, இப்போ உடம்பு நல்லா இருக்குப்பா, ஏன்னா நான் மாத்திரை சாப்பிட்றது இல்லைப்பா, டயட் ஃபாலோ பண்ணுறது இல்லைப்பா அப்படிலாம் என்ன திருப்பி ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன் ஜென்ரல் குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 மற்றும் 12க்கு அதிபன், அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ நமக்கு இந்த காலகட்டத்தில், இந்த வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தில் நம்ம ஒரு விஷயத்தை ஒரு முறை ட்ரை பண்ணுறோம் நடக்கல, ரெண்டாவது முறை ட்ரை பண்ணுறோம் நடக்கல, மூணாவது முறை ட்ரை பண்ணுறோம் நடக்கல, அட போயா யாரையா இந்த விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு இந்த விஷயமே வேணாம், நம்ம செய்யவே வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டுறக்கூடாது. 4 முறை 5 முறை ட்ரை பண்ணும்போது சாலிடாக நடந்துரும், கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அதுக்கும் மேலே இதில் வந்து பாருங்க, குருனோட 9ஆம் பார்வை வந்து சனி மேலே பதியுது. பொதுவாக சனி மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு 7 நாட்டு சனியாக இருக்கார். 7 நாட்டு சனியாக இருந்தாலும் உங்களோட வயசை பொறுத்து இளோ மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்க. இளோ வயசு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு நிறைய சோதனைகளும் பிரச்சனைகளும் இருக்குது. ஆனால் அது படிப்பினை. இது வந்து பாருங்க, இந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சிலை வந்து நம்ம வந்து செதுக்கும் போது வலி அப்படின்னு சொல்கிற எந்த கல்லும் சிலையாகாது, அது வந்து படிக்கட்டாக தான் மாறும். பின்னாடி வந்து பிற்காலத்தில் பக்தர்களோட கால் மிதியை வந்து பார்த்திங்கன்னா அடி வாங்கும் அப்படிம்பாங்க. ஆனால் செதுக்கும் போது வலியே வந்து உணராமல் வலி எவ்வளோ இருந்தாலும் தாங்கிக்கிற கல் வந்து பார்த்திங்கன்னா சிலையாகும். சிலையாகி பிற்காலத்தில் பால், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர் இப்படின்னு அபிஷேகத்தை எடுத்துக்கும் அப்படிம்பாங்க. ஆக இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சில சில பிரச்சனைகள் அதன் மூலியமாக படிப்பினைகள் அப்படின்றத சனி பகவான் கொடுப்பார். மத்தியம வயசு மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா சனி பொங்கு சனி, பொங்கு சனி அப்படின் போது பிரச்சனைகள் கம்மியாக கொடுப்பார். ரொம்ப முதிய வயசு மேஷராசி அன்பர்கள் 60+ 70+ இருக்கீங்க அப்படின்னா தங்கு சனி, ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுது, குருனோட பார்வை வந்து சனி மேலே படியுது. அப்போ சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. சனி கொடுக்கக்கூடிய கெடு பலன்கள் பகுதியை குறைச்சிடுறாரு. இது ஒரு ப்ளஸ், ஓகேங்களா? இது முதற் பகுதி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது பகுதி டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 2026 வரைக்கும் மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு மிதுனத்தில் போயிட்டு வந்து வக்ரகதி அடைகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவம். மூணாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே குரு தைரிய குருவாக இருக்கார். தைரிய குருவாக இருக்கவர் என்ன பண்ணுவார், நம்மளோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவார். தம்பி தங்கச்சினாலும் ஒரு ஆதாயத்தை கொடுப்பார். இதுதானே நியாயம். இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது எனக்கு வந்து தோணும், mesham பொதுவாக நினச்சதை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் முயற்சி பண்ணி பார்க்காம தோல்வியை அக்செப்ட் பண்ணவே பண்ணாத ஒரு ராசி எது அப்படின்னா mesham அப்படின்னு சொல்லலாம். என்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. என்னால் முடியும், நான் ட்ரை பண்ணுறேன், முடியலன்னா ஓகே, ட்ரையே பண்ணாமல் என்னால் முடியல அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா ஒரு விஷயம் செஞ்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளோடவே சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு டாக்டராக இருக்கீங்க, ஒரு டவுனில் இல்லை ஒரு கிராமத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பயங்கர எஃபிகசி இருக்குது, பயங்கர டேலண்டான பர்சனாலிட்டி. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்மளோட டேலண்ட்டுக்கு நம்மளோட டயக்னோசிங் கெப்பாசிட்டிக்கு பெரிய பெரிய டிசார்டர்ஸ்லாம் நான் ரொம்ப சாதாரணமாக க்யூர் பண்ணிடுறேன், அப்போ நான் சிட்டியில் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாம்பே மாதிரி ஒரு சிட்டிக்கு வரீங்க, வந்து கிளினிக் வைக்கிறீங்க. கிளினிக் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே புது புது ஏரியா, புது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்கள், நிறைய படித்தவங்க, ஸோ லாங்குவேஜ் ப்ராப்ளம், லாங்குவேஜ் எனக்கு நல்லா தெரியுது, பட் இருந்தாலும் இந்த ஃப்ளூயன்சி வரல, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது பார்த்தீங்களா. இப்போ இந்த காலகட்டத்தை யோசிப்பீங்க, ஐயோ தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம ஒருவேளை அங்கேயே இருந்திருக்கலாமோ, காசு காசப்பட்டு நிம்மதி இல்லாமல் போச்சே, அங்கே நம்ம உழைச்சி கம்மியாக தான் சம்பாரிச்சோம் ஆனால் நிம்மதி இருக்குது, இங்கே வந்து பெருசாக நிம்மதி இல்லையே, தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு ஒரு இனம் புரியாத குழப்பம். நம்ம பேசாமல் அங்கேயே போயிடலாமா, நம்மளுக்கு வந்து பெருசாக இங்கே வந்து சர்வைவ் ஆகும் தோணலை, அப்படி ஒரு தைரியம் இல்லாத தனம், இதெல்லாம் வந்து மேலோங்கும். ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டெல்லாம் நம்மளுக்கு வரும். வந்துச்சு அப்படின்னாலும் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இல்யூஷனரி எஃபெக்ட்ஸ், குரு பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விதமான மாயை அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ நம்ம பெருசாக யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்களோ அது கரெக்டான முடிவு. அந்த முடிவை எப்படி நம்ம வந்து ப்ராப்பகேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும், போயிட்டே இருங்க. இன்றைக்கி அதுக்கு பெருசாக வந்து கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னாலும் நாளைக்கு நீங்கள் நினச்சதை நீங்கள் சாதிப்பீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு இல்யூஷனரி எஃபெக்டும் இருக்கும். நமக்கு நம்ம தம்பி தங்கச்சி பெருசாக நம்ம மேலே பாசம் இல்லையோ, நம்ம வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்களோ, அவங்களோட ஆதாயத்துக்காக நம்மளை வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க. உங்களுக்கு அப்படி தோணுது, ஸ்ட்ராங்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பல்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா குடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி பெருசாக யோசிக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது ஏற்படுத்துவான். இதில் வந்து பாருங்கள், பிற்பகுதியில் இப்போ நான் சொன்ன பிற்பகுதியில் சனி மேலே பார்வை இருக்காது. சனி ரொம்ப ஆக்டிவாக தான் இருப்பார், புரியுதுங்களா? ராகு மேலே தான் பார்வை இருக்கும். சனி ஆக்டிவாக இருப்பார். சனி ஒரு சைடு நம்மளை வந்து டாமினேட் பண்ண பார்ப்பார், ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை ரூல் அவுட் பண்ண பார்ப்பார். என்ன இருந்தாலும் மேஷராசி அன்பர்கள் ரொம்ப சின்சியராக டெடிக்கேட்டடாக நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செஞ்சுட்டு நீங்கள் என்ன முடிவு எடுத்தீங்களோ அந்த முடிவை நீங்கள் அனலைஸ் பண்ணி நல்லா எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்கள் முடிவு பிரகாரம் நீங்கள் ஒர்க் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த குரு வக்ர பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்க குரு வக்ர பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்போ இதை பார்த்துட்டு இருக்க நீங்கள் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் அனலைஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கையில் பல முக்கியமான விஷயங்கள், அதாவது நாங்கள் வேலையை மாற்றலான்னு நினைக்கிறோம், ஃபாரின் போகலான்னு நினைக்கிறோம், மறுமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், இருக்கிற ஒரு திருமண வாழ்க்கையை தொடரலாமா இல்லை டிவோர்ஸ் போகலாமான்னு நினைக்கிறோம், குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணுறோம், இப்படி பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கீங்க அப்படின்னா என்னோட சுய ஜாதகத்தை நான் தெளிவாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஃபோன் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.